ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு வகையான மிகவும் உடம்புக்கு ஆரோக்கியமான சத்தான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த இரண்டு வகையில் நான் செய்யக்கூடிய இந்த அரிசியில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்னது ஒரு முறை தான், ஆனால் வாரத்தில் ஒரு 2-3 தடவை தாராளமாக எடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டில் நம்ம பண்ண போகிற இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குது, சில மளிகை கடையிலையும் கிடைக்குது. அது ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நீங்கள் காலையில் இந்த கஞ்சி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நார்மல் அரிசி மாதிரி கிடையாது. அதனால நீங்கள் நைட்லேயே வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு மறுபடியும் அது ஒரு கப்பு அரிசினா ஒரு 3-4 கப்பு தண்ணி வச்சு நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. இது சாதம் நீங்கள் காலையில் உங்களுக்கு வந்து சாதமாக வடிக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும். அப்போ தான் நீங்கள் சாதம் வடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசி கீழே கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த அப்படியே தான் நம்ம கஞ்சியாக காய்ச்ச போகிறோம். அதனால தான் அலசிட்டு மறுபடியும் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து இதை ஊற வைக்கிறேன் பார்த்தீங்களா. இதை நல்லா மூடி போட்டு வச்சுட்டு காலையில் இந்த தண்ணியையும் சேர்த்து நம்ம கஞ்சி வைக்க போகிறோம். ஏன்னா அந்த அரிசியில் இருக்கிற சத்துக்கள் தண்ணியில் கண்டிப்பாக இறங்கியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து அந்த ஊறட்டும், நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். காலையில் தான் அந்த கஞ்சி வந்து நான் வந்து பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு டவுட்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ காலையிலே ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இன்றைக்கி கஞ்சி அதில் நம்ம அரிசி ஊற வச்சதுனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ அது வறுத்ததை எடுத்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நம்ம காலையில் பார்க்கும்போது நல்லா ஊறிடுச்சு இல்லையா. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கஞ்சி காய்ச்சறதுக்காக நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் சாதமாக வடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து வேக வச்சு சாதமாக வடிச்சுக்கலாம். இல்லை குக்கரில் கூட நீங்கள் சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து இப்போ ஒரு கப்பளவுக்கு அரிசி சேர்க்குறீங்கன்னா இப்போ நம்ம வந்து 3 கப்பளவுக்கு தண்ணி வச்சு ஊற வச்சோம் இல்லையா, இன்னும் ஒரு கப்பு தண்ணியும் வச்சு நீங்கள் வந்து 3 விசில் வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக வடிக்கிறீங்கனாலும் அதே மாதிரி சேர்த்து நீங்கள் வடிச்சுக்கலாம். நான் வந்து இப்போது தண்ணியை இருத்து வச்சுட்டு அந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ரவை பக்குவத்துக்கு நல்லா ஒரு குருணை மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேன். ரொம்ப மாவு மாதிரி அரைக்கணும்னு கிடையாது. குருணை மாதிரி இருந்தால் அந்த கஞ்சி வந்து அந்த சோறு வெந்து கொஞ்சம் வாயில் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் தெரியும். அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெந்தயம் வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதே இதில் வந்து ஒரு பூண்டு பற்கள் வந்து எத்தனை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து பூண்டோட அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 10 பற்கள் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா ஒரு 6-7 சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு அதையும் நல்லா தட்டிக்கலாம். தோல் உரிச்சிட்டு தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தட்டிட்டு நல்லா வந்து நைஸாகவே தட்டி எடுத்துக்கலாம். 1க்கு 2 பாதியாக இல்லை, நல்லா நைஸாகவே தட்டிட்டு எடுத்துக்கலாம். அதையும் எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். காலையில் இது சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம நிறைய வந்து எண்ணெயெல்லாம் சேர்க்காம இதை வந்து அப்படியே கஞ்சி மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் போட்டு தயிர்லாம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வயிற்றுக்கு குளு குளுன்னு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை நான் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நைட்டு ஊற வச்ச தண்ணி அரிசியில் இருந்துச்சுல, அந்த தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த நம்மளோட அந்த வெந்தயம் பொடி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு தட்டிட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்மளோட அந்த மாப்பிள்ளை சம்பா நம்ம குருணை மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்து அப்படியே கலந்து விட்டுற வேண்டியதான். பொதுவாகவே நார்மல் அரிசியை விட இந்த அரிசி வேக ரொம்ப டைம் எடுக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் குருணையாகவே நீங்கள் அரைச்சிட்டு வந்தாலும் நீங்கள் நார்மலாக அது வந்து வேகிறத விட கொஞ்சம் நேரம் தான் நீங்கள் பொறுமையாக வேக வைக்கணும். உங்களுக்கு தெரியலாம் தண்ணி வந்து நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம், இதில் இது வெந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அதில் பத்தாமையும் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பக்கத்தில் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி வச்சுக்கணும். பத்தலைன்னா அதுலேருந்து ஒரு அரை அரை கிளாஸ் சுடு தண்ணி சேர்த்துட்டு அதை நம்ம வேக வச்சோம்னா அந்த கஞ்சியோட பக்குவத்துக்கு நமக்கு கரெக்டாக வந்துடும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமையல் பண்ணும்போது ஒரு மாதிரி டவுட்லேயே சில பேர் பண்ணுவாங்க. ஆனால் அடிக்கடி இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நமக்கு வந்து பால் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கிற அரிசியை நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வாரத்தில் 2-3 தடவை இந்த மாதிரி அரிசியை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டே வரலாம். இது இப்போவே இந்த சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதே உங்கள் குழந்தைங்களுக்கு இதை பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அவங்க வளர்ந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஆகிடும். அவங்க திடீர்னு ஒரு பெரிய பிள்ளைங்கள ஆனதுக்கப்புறமா நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு அது டேஸ்ட்டு பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அதனால் குட்டியான குழந்தைங்களா இருக்கும்போதே அப்படியே சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வந்துடுங்க, ரொம்ப நல்லது. இதில் வெறும் கஞ்சி மட்டும்தான் காய்ச்சலாமா அப்படின்னு கிடையாது. இது வந்து சாதமாக வடித்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், மொத விட எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சுன்னு. நான் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சு வச்சு நான் திறந்து திறந்து கலந்து விட்டுக்கிறேன். அதே மாதிரி உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு உப்போட டேஸ்ட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சில பேர் வயசானவங்க ரொம்ப கம்மியாக உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் உப்பு நல்லா போட்டு சாப்பிடுவாங்க. அது விருப்பம் போல் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இடியப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கப்புறம் இதை வந்து சாதமாக வடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய நிறைய ரெசிபி செய்யலாம். ஆனால் நம்ம நார்மலான அரிசியில் பண்ணுறது மாதிரி இல்லாமல் ஒரு சில பக்குவங்கள் கொஞ்சம் மாறும். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ அந்த கஞ்சி நல்லா ரெடியாகி ஆறிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மோர் சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு காலையில் சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறத விட நீங்கள் உள்ளே போய் கூகுளில் போய் தட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறையா இருக்கும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னால் நீங்கள் சாப்பிட்றீங்களாங்கிறத விட நீங்கள் கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த கஞ்சி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு அரிசி வச்சு இன்னொரு ரெசிபியும் நான் வந்து பண்ண போகிறேன். அதையும் நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இப்போ இந்த ரெசிபி ரெடி ஆகிடுச்சு, உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபியை பார்க்கலாம். அடுத்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து ஒரு கப்பளவுக்கு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு வடித்து வச்சுருக்கேன். இப்போ அது கொஞ்சம் நேரம் நல்லா உடந்ததுக்கப்புறமா இது ஒரு கடாயில் அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறேன். நல்லா அடி கனமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து வந்து லேசாக ஈரத்தன்மை இருக்குது. அது ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் வந்து இந்த கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த கொஞ்சம் நேரம் வறுத்து எடுக்க எடுக்க கலர் இந்த மாதிரி மாறுது பாருங்கள். அப்போ நல்லா வாசனையும் நமக்கு வரும். அப்போ வந்து உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா அதை வேறு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிளேட்டில் ஆறிட்டுருக்க டைங்களில் கருப்பு கவுனி அரிசி நான் வந்து சேர்க்குறேன். இந்த கருப்பு கவுனி அரிசிலையுமே நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கருப்பு கவுனி வச்சு நான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நீங்களும் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இதுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த கருப்பு கவுனி. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் அதை உளுந்து கூடவே சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. இது வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது, நம்ம தோல் பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லது. நிறைய நார்ச்சத்து இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்கலேருந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம எப்படி மாப்பிள்ளை சம்பா அவங்களும் சர்க்கரை இருக்கிறவங்க சாப்பிட்லாம், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்லாம், இந்த அரிசியும் சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நான் மிக்சி ஜாரில் வந்து இதை வந்து அரைக்க போகிறேன். வந்து நம்ம தண்ணி ஊற வச்சு குருணை மாதிரி அரைச்சிட்டு இருந்தோம். இதை வந்து தண்ணி எதுவுமே மிக்சி ஜாரில் இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை சேர்த்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ஏன்னா இது வந்து 2-3 நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, இப்போ இன்றைக்கி நீங்கள் அரைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 5 நாளைக்கு கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம தண்ணி படாமல் நல்லா ஈரம் இல்லாமல் மிக்சி ஜாரை வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். இதை நல்லாவே நீங்கள் பவுடராகவே அரைச்சிக்கோங்க. இதுவுமே குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு கஞ்சி மாதிரி வச்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். டீ காஃபி குடிக்கிறவங்களுக்கு பதிலாக இதை காலையில் காலையில் ஒரு கிளாஸ் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும் போதே நீங்கள் வந்து அதாவது எப்படின்னு சொல்கிறதுனா, நீங்கள் வந்து சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு மட்டுமே இது செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே 2-3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா பெரியவங்களுக்கு இது உப்பு கஞ்சி மாதிரியும் செஞ்சு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் போட வேண்டாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லை சில்வர் பாட்டிலில் நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி இதை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போயிடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து இது மாதிரி மாவு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கஞ்சி மாதிரி காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒரு 2 கிளாஸ் தண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்குன்னா நல்லா வந்து தேங்காய் பால் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு கஞ்சி மாதிரி கொடுங்க. இல்லை தேங்காய் துருவி போட்டு, எலசுக்காயாக இருந்தால் தேங்காய் துருவி போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அப்படி கொடுங்க. பெரியவங்களுக்கு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சமாக நம்ம சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லை லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம சீரகமும் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக சீரக பொடியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே அவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். அது ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு சில மெத்தட் பண்ணிக்கோங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. மற்றபடி மாவு ஒன்று தான், நம்ம கொடுக்குற டேஸ்ட்டு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி கொதிக்கிறதுலையும் நம்ம எடுத்திருந்த மாவு வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாலும் போதும், 2 ஸ்பூன் இருந்தாலும் போதும். நம்ம வந்து இதுக்கு வந்து அளவுகள் கிடையாது. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட முடியாது, போட்டோம்னா கட்டி கட்டியாக இருந்துடும். இந்த மாதிரி கரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி அப்படியே நல்லா கிண்டி எடுக்கணும். கிட்டத்தட்ட வந்து ராகி கூழ் கிண்டுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கலந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த கஞ்சியை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வேணாலும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த மாதிரி அதில் ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். உடனே இது வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா வறுத்துருக்கோம், நைஸாக அரைச்சிருக்கோம். அதனால் இது வேகிறதுக்கு கொஞ்சம் கூட டைம் எடுக்காது, உடனே நல்லா வெந்துடும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 12 வயசு வரும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்க நிறைய ப்ராப்ளங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரிய வயசான ஆண்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து எடுத்துக்கலாம். பெண்களாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இது வந்து எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆச்சுன்னா இப்போ வயசானவங்களுக்கு வர மூட்டு வலி பிரச்சனை, அந்த முழங்கால் வலி பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இடுப்பு வலி இதெல்லாமே இருக்காது. ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும், பெண் குழந்தைகள் மட்டும் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. தினமும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, ஒரு வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க, இல்லைனா 3 நாள் எடுத்துக்கோங்க. லீவ் அன்னைக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு அந்த நல்லா குடிக்கிற அந்த கூழ் பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கிளாஸில் ஊற்றி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உப்பு போட்டு குடிக்கிறீங்கன்னா அதுக்கும் கொஞ்சமாக எலசு காயாக தேங்காயாக துருவிக்கோங்க. துருவிட்டு அது மேலே போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு கூட கொடுத்துக்கலாம். இல்லை இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு இனிப்பு வேணுமா சக்கரை போட்டு கொடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். ஆனாலும் அந்த தண்ணி பக்குவத்தை பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி வேணும்னாலும் நீங்கள் கெட்டியாக பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கிளாஸில் ஊற்றி குடிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம் தான், பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி போடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்து குடிக்கிறதா இல்லை சக்கரை சேர்த்து குடிக்கிறதாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட 2 கஞ்சியுமே எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். ரெண்டையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த 2 ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.